இப்போது நேற்று நான் ட்ராவல் பண்ணேன். ரொம்ப திருச்செந்தூர் வரைக்கும் ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி சூழ்நிலை. போகிற வழியில் ஒரு பள்ளிவாசலில் ஒரு வாசகம் பார்த்தேன். அந்த பார்த்தது டக்குன்னு எனக்கு மனசில் பதிஞ்சிருச்சு. எப்படின்னா, நம்ம தந்தையை த தந்தையோட மனசை எவ்வளவு திருப்திப்படுத்தி நல்லா அவரை பார்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு அல்லாவையே நாம் திருப்திப்படுத்துகிற மாதிரியாம். அந்த வாசகத்தை எழுதி போட்டவுமே என் மனசில் ரொம்ப அந்த வாசகம் பதிஞ்சிருச்சு. அது மாதிரி தான் நம்ம எல்லாருமே நம்ம பெத்தவங்களை நல்லா பார்த்துக்கிட்டாலே இறைவன் நமக்கு எல்லா விதமான அனுகிரகங்களையும் ஆசீர்வாதத்தையும் கொடுப்பாரு. அதனால பெத்தவங்களை எல்லாருமே நல்லா பார்த்துக்கணும். எல்லா மதத்துலேயும் அப்படிதான் சொல்கிறாங்க. பெத்தவங்க மனசு கோணாமல் யார் நடந்துக்கிறாங்களோ அவங்க தான் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். எந்த விதமான இடையூறுகளும் அவங்களுக்கு வராது. இறைவனோட ஆசீர்வாதம், கடவுளோட ஆசீர்வாதம் அவங்களுக்கு எப்பொழுதும் இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க வாழ்க்கையில பெரிய சாதனையாளராகவே மாறிடுவாங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.